Hello friends, welcome to Bhava's cooking. வாங்க நம்ம இன்றைக்கி மில்லட் ரெசிபி வரகரிசி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ரெண்டரை டம்ளர் வரகரிசியை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே முக்கால் டம்ளர் பச்சை பயிறு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு த்ரீ டைம்ஸ் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒன் is to three ரேஷியோவில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி லிட்டும் போட்டு மூணு விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் உங்களோட டெய்லி ருட்டீனில் மில்லட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி, தோசை, கிச்சடி உங்களுக்கு எப்படி செஞ்சால் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, பிபி இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது மில்லட்ஸ்லாம். இல்லை ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். நல்லா மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு நல்லா அடியோடு கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு table spoon cooking oil add பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கேஷ்யூ இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. சீரகம் நிறைய ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பொடியாக நறுக்குன சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா பொங்கல் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சூடாக சாம்பார் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.